ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், சமீபமாக நான் போட்ட நிறைய வீடியோஸ்க்கு ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ கமெண்ட்ஸ் போட்டு என்னை என்கரேஜ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதை உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னா, எனக்கு வந்து எனக்கு comments reply பண்ணுறதுக்கெல்லாம் ஆள் இல்லை, நான் தான் பண்ணணும். ஒரே ஒரு பொண்ணு தான் இருக்காங்க என் கூட. அவங்க வேலை பார்க்குறதே அவங்களுக்கு சரியாக போயிடும் இல்லைங்களா? அவங்கனாலையும் comments reply பண்ணணும்னு தான் நினைப்போம், பண்ணாமல் இல்லை, பண்ணுவோம். அப்புறம் அப்படியே ஏதாவது ஃபோன் கால்ஸ் வந்துடும், வேலைக்கு வந்துடும். நான் வந்து வீடியோ எடுக்கணும், எடிட் பண்ணணும், ஷார்ட்ஸ் கட் பண்ணணும், அந்த ஷார்ட்ஸை எப்போ போடுறது நல்லா அவங்களுக்கு பிரித்து கொடுக்கணும். அது போக ஜாதகம் பார்க்கணும். அப்புறம் நிறைய ஃபோன் கால்ஸ் என் கூட பேசுறதுக்கு நிறைய பேர் கூப்பிடுவாங்க, அதெல்லாம் பேசணும். அப்போ ரெகுலராக வேலைக்கு இருந்துகிட்டே இருக்கனால கமெண்ட்ஸ்க்கு எடுத்து வைப்பேன். 2 கமெண்ட் பார்த்து இது போடுவேன், அதுக்குள்ளே யாராவது எதாவது கேட்பாங்க, அதை அப்படியே விட்டுட்டு போயிடுவேன். அப்படியே நான் அவ்வளோ கமெண்ட்ஸ் சேர்ந்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் ரிப்ளை பண்ணலன்னு சொல்லி என் சகோதரிகள் யாரும் கோச்சிக்காதீங்க. ரிப்ளை பண்ண முடியாமல் தான் நான் பண்ணாமல் இருக்கேன், இல்லைன்னா கட்டாயம் பண்ணிடுவேன். அதனால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ணதா தயவு செஞ்சு நினச்சிக்கோங்க. ரொம்ப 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 நன்றி. என்னை இவ்வளோ என்கரேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றிகள். என் சகோதரிகள் அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ண பார்க்குறேன். ஒரு மக்கு மக்களேன்னு சொல்லி நான் ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன், ஷார்ட்ஸும் போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸுக்கு ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்திருந்தது. கோயிலுக்கு வந்து கூட்டத்தில் போய் நசுங்கி கஷ்டப்பட்டு கும்பிட்டு வராதிங்க, நீங்கள் வீட்டிலேருந்து கும்பிட்டா கூட கடவுள் உங்களுக்கு வரம் கொடுப்பார். அதுக்கு நிறைய பேர் ஆமாம்மா அப்படி கூட்டத்துக்கு போய் கும்பிடணும்னு அவசியம் இல்லை, நாங்கள்லாம் வீட்டிலேருந்தே கும்பிட்டோம், நான் நிம்மதியாக கும்பிட்டேன், பிரசாதம் பண்ணி வச்சு கும்பிட்டேன் அப்படின்னெல்லாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க. அப்புறம் பழனிக்கே போனோம்மா, உள்ளே போகவே முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் அங்கேயே நாங்கள் பழனியில் ஒரு இடத்துல மலைக்கு முன்னாடி கற்பூரம் வச்சு கும்பிட்டு கிளம்பி வந்துட்டோம்மா அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி போட்டிருந்தாங்க. அப்புறம் நிறைய பேர் ஒருத்தங்க வந்து ஆமாம்மா தெரியாமல் உள்ளே போயிட்டு குழந்தைகளை வச்சுட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸு, நீங்கள் சொல்கிறது கரெக்டுமா அப்படின்னு எல்லாமே சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் நான் எப்போ பதில் கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. இதுவே என்னோடய பதிலாக எடுத்துக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி போடுறேன். அப்படி போடலைன்னா இதுவே என் பதில்னு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் எல்லாரும் போட்டதுக்கு. அப்படி போட்டதில் நிறைய, அதாவது 95% நல்ல கமெண்ட்ஸ் தான் வந்துருந்துச்சு. சரிங்களா? ஒரு 10-20 கமெண்ட்ஸு நீ எப்படி ஏன் சொல்கிற, உனக்கு என்ன போச்சு, நாங்கள் அப்படி தான் கூட்டத்துக்கு போவோம், நாங்கள் என்னமோ பண்ணுறோம், உனக்கு என்ன அப்படின்னும் சில சகோதர சகோதரிகள் போட்டிருந்தாங்க. ஓகே, சரி நீங்கள் போய்க்கோங்க. உங்களுக்கு என் பதில் இதுதான். நான் வந்து சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும், thiruchendur இல் ஒரு குழந்தைக்கு மூர்ச்சி ஆயிடுச்சு, குழந்தை மயக்கம் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு அப்படி பதறி கதறி, போலீஸ்காரர் வந்து அந்த பேட்ரி வண்டியில் அந்த மெடிக்கல் இதுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த குழந்தை இப்படி வச்சுக்கோமாங்குது, இப்படி வச்சிருக்காங்க குழந்தைய, இப்படி போட்டு அந்த பொண்ணு அமுத்திட்டு இருக்கு. அந்த போலீஸ்காரர் சொல்கிறாரு, இப்படி படுக்க வைமா, காற்று வரட்டும், படுக்க வை, குழந்தைய சுவாசிக்கட்டும் அப்படின்றார். அவர் சொல்கிறது கூட அந்த பொண்ணுக்கு இதே ஆக மாட்டேங்குது, ஸ்ட்ரைக் ஆக மாட்டேங்குது. அது பயத்தில் அது அந்த வண்டி ஏறி உட்காந்து போனால் போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்குது. அந்த குழந்தைய எடுத்துகிட்டு அந்த பேட்ரி காரில் போலீஸ்காரர் கூட உட்காந்து கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே அவங்க சொந்தக்காரங்க வயசான பாட்டி மாதிரி, குழந்தைக்கு பாட்டி வயசில் இருக்கிறவங்க நிறைய பேர் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அழு அழுன்னு அழுகுறாங்க, ஐயோ ஐயோன்னு. அந்த பக்கத்தில் இருக்க பக்தர்கள் எல்லாம் அழாதீங்க, ஒன்றும் இல்லை, குழந்தை வந்துடும், அழாதீங்க அழாதீங்கன்னு அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க. இதுக்காக தானே நான் சொன்னேன் போகாதீங்கன்ட்டு, இந்த கூட்டத்தில் போய் கஷ்டப்படாதீங்க அப்படின்னு தானே நான் சொன்னேன். நான் வந்து கோயிலுக்கு போகாதீங்க, சாமி கும்பிடாதீங்கன்னு சொல்லலையே. அந்த கூட்டத்தில் போய் இப்போ இந்த குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சு, இதுக்கு யார் பதில் சொல்லுவா, என்ன ஆச்சுன்னு தெரியல. கூட்டத்தில் போய் நின்று கஷ்டப்படாதீங்க, நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். லலிதா அருண் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க சகோதரி, அட அம்மா, அந்த நாள் செவ்வாய் கிரகத்தில் இருந்து கதிர்வீச்சு மிக அதிகமாக murugan மலைகள் மேல் வரும். murugan இருக்கும் மலைகள் எல்லாம் நாம் உருவாக்கவில்லை, சித்தர்கள் உருவாக்கியது. அதனால் அந்த நாளில் மலைகள் மீது சென்று murugan ஐ வழிபட்டால் மிக சிறப்பாக இருக்கும். முதலில் இதை நீங்கள் புரிந்து கொள்ள முடிகிறதா பாருங்கள். லலிதாமா, நான் இதை எப்படி எடுத்துக்கிறதுனே எனக்கு தெரியல. செவ்வாய் கிரகத்திலிருந்து கதிர்கள் நம்ம பூமியை நோக்கி வரும் அப்படின்றீங்க. செவ்வாய் கிரகம் பூமிக்கு எவ்வளோ தூரம்னு தெரியுமா உங்களுக்கு? 22 கோடி கிலோமீட்டர்கள். சரி, நான் ஏற்றுக்கிறேன், அது வருது. அப்படி வந்து அது Murugar மலை மேலே தான் விழுகுமா, வேற எங்கேயும் விழுகாதா? புரியுதா? Murugar மலை மேலே மட்டும்தான் விழுகுமா? ஒரு கதிர் அப்படின்னாலே ஒரு குவிதல் அங்கிருந்து வருது அப்படின்னா
அது பரவலாக தான் விழுகும்.
எங்கெங்க Murugar கோயில் இருக்குன்னு போய் அந்தந்த Murugar கோயில் மேலெல்லாம் எந்த கதிரும் விழுகாது. எங்கேயும் டிவைஸ் எல்லாம் வச்சில்ல. அந்த காலத்தில் சித்தர்கள் வந்து பழனி கோயிலில் ஒரு டிவைஸு, திருத்தணியில் ஒரு டிவைஸு, மலை கோயில்களா, அப்போது maruthamalai யில் ஒரு டிவைஸு, ஓதிமலையில் ஒரு டிவைஸு, அந்த மாதிரி மலை கோயில்களாக பார்த்து அவங்க ஏதாவது டிவைஸ் வச்சாதான் அங்கிருந்து வர்ற கதிர் இப்படி ஸ்ப்ளிட் ஆகி எல்லா Murugar கோயிலையும் மேலேயும் போய் விழுகும். இல்லை அப்படின்னா விழுகும்.
அது எல்லா
இது எங்கேயாவது நீங்கள் இது கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன், அதை நம்பிட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் எந்த கதிரும் வந்து Murugar கோயில் இருக்கிற மலையில் மட்டும் விழுகாது. தயவு செஞ்சு இந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதை நம்பாதீங்க. ஓகேயா? இந்த மாதிரி யார் உங்ககிட்ட சொன்னாங்களோ அவங்களுக்கு நாசால வேலை இருக்குது, சயின்டிஸ்ட், மெயின் சயின்டிஸ்ட் வேலையே காலியாக இருக்கான், அவங்கள அங்கே அனுப்பிச்சி விடுங்க. அப்படியெல்லாம் உங்ககிட்ட சொல்கிறவங்கள தயவு செஞ்சு நீங்கள் நம்பவே வேண்டாம். இதெல்லாம் யாரோ உங்ககிட்ட பொருளை கிளப்பியிருக்காங்கம்மா. இன்னொருத்தங்க, இவங்க வித்தியாசமான ஒரு பேர் வச்சுருக்காரு, யாருன்னு தெரில, தம்பியா சகோதரியா தெரில, சினிமா மென்டல்னு வச்சுருக்காங்க. 3457. என்ன பண்ணுறது சகோதரி, பிறந்த நாளுக்கு கேக்கு வெட்டுனாதான் நல்லா இருக்கும், பிறந்த நாள் முடிஞ்சு ஒரு வாரம் கழித்து கேக்கு வெட்டுனா நல்லா இருக்குமா? இது பக்தர்களின் தவறல்ல, கோயில் பணத்தை ஆட்டை போடுற அறநிலையத்துறை அதுக்கு தேவையான வசதி செஞ்சு கொடுக்கிறது அரசு தவிர நீ அரசாங்கத்திடம்தான் கேள்வி கேட்கணும், அப்பாவி பொதுமக்களிடம் இல்லை. ஓகே, இதுக்கு பதில் சொல்கிறேன். அதாவது ஓகே, இவர் என்ன சொல்கிறாருன்னா கரெக்டாக சொல்கிறார். பிறந்த நாள் அன்னைக்கு தானே கேக் வெட்டணும், 2 நாள் கழிச்சா வெட்டணும், நீ வந்து தைப்பூசத்தன்னைக்கு போகாத, கூட்டம் முடிஞ்சு 2 நாள் கழிச்சு போன்னு சொல்கிறல்ல அப்படின்னு கேட்குறாரு. ஓகே, இப்போது அது கரெக்டு தான். நான் என்ன சொல்கிறேன்னா, பிறந்த நாளுக்கு நீங்கள் கேக்கை வெட்டுங்க, அது ஏன் பழனியிலேயே தான் வெட்டணும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் பக்கத்தில் இருக்க Murugar கோயிலுக்கு போய் வெட்டுங்க. உங்கள் ஊரில் ஒரு Murugar இருப்பார்ல, அவரை போய் கும்பிடுங்க. அவருக்கு நல்லா கும்பிட்டு தைப்பூசத்தன்னைக்கு முருகரை கும்பிடணும். இந்த இடத்துல இருக்கிற ஒரே தப்புன்றது நான் இதை தான் சொல்கிறேன். பழனி முருகரை போய் கும்பிட்டாதான் வரம் கொடுப்பாருன்னு உங்கள் மனசுக்குள்ள யாரோ பூந்து உங்களை அப்படி நம்ப வச்சிருக்காங்க. புரிஞ்சதா? thiruchendur Murugar தான் நமக்கு வரம், நல்ல வரம் கொடுப்பாரு, thiruchendur முருகர்கிட்ட கும்பிட்டாதான் நம்ம முக்தி அடைய முடியும் அப்படியெல்லாம் சொல்லி யாரோ உங்களை நம்ப வச்சிருக்காங்க. புரிஞ்சதா? அதனால நீங்க என்ன நினைச்சிட்டீங்க, பெரிய பெரிய கோயில்களுக்கு நல்ல நாட்கள்ல போனோம்னா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி இல்லை, சரியா? Murugar எங்கிருந்தாலும் அவருக்கு வரத்தை கொடுக்க தான் செய்வார். அதனால பக்கத்துல இருக்கிற Murugar கோயில், உங்க ஊர்ல ஒரு Murugar இருப்பார்ல, எல்லா சிவன் கோயில், அம்மன் கோயில், எல்லா கோயிலையும் Murugar இருப்பாங்க, சரிங்களா? அந்த முருகர்கிட்ட போய் தைப்பூசத்தன்னைக்கு வேண்டிக்கோங்க.
தைப்பூசமெல்லாம் முடிஞ்சு எந்த ஃபங்க்ஷன் டேஸும் இல்லாமல் பழனி Murugar ஃப்ரீயாக இருப்பார்ல, அன்னைக்கு போய் பழனி முருகரை கும்பிடுங்க, சரியா? தைப்பூசத்தன்னைக்கு முருகரை கும்பிடாதுன்னு நான் சொல்ல, ஏன் பழனியில் போய் அப்படி நசுங்குறீங்க அப்படின்னு தான் நான் கேட்டேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் என்னோட பதில். அடுத்து நிர்மலா அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, சகோதரி தான், எஸ் கரெக்ட், இப்படித்தான் டிவிகே மீட்டிங்குன்னு டிவியில் பார்க்காம டிவிகே கூட்டத்துக்கே போய் விஜய நிம்மதி இல்லாமல் ஆக்கிட்டாங்க. இப்போ murugan நிம்மதி இல்லாமல் ஆக்கலாம்னு நினைக்கிறாங்களா? ஓகே, சகோதரி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இதே தான் இதுக்கு வந்து நான் பேசும் பாவைகளில் ஒரு பதிவே கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி அந்த தம்பி கேட்டதும் இதுதான் கேட்டிருந்தார். அறநிலைத்துறை நம்ம அரசாங்கம் தப்பு அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. நான் அந்த பதிவுலையுமே சொல்லியிருக்கேன். மக்கு மக்கள்னு போட்டு நான் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், அதுலேயும் போய் பாருங்கள். ஆட்சியாளர்களை பற்றி தப்பு சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம மாநிலத்தை ஆள்றவங்களா இருந்தாலும் சரி, இந்தியாவே ஆள்றவங்களா இருந்தாலும் சரி, இத்தனை கூட்டம் வரும்போது அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி தான் நான் சொன்னேன். ஓகேங்களா? அதே போல் இந்த டிவிகே விஜயோட மாநாடு நடந்ததுக்கான பதிவும் நான் பேசும் பாவைகளில் இருக்குது, போய் பாருங்கள். அதுலேயும் நான் அதுதான் சொல்லியிருக்கேன். மக்கள் வந்து இந்த கூட்டத்துக்கு குழந்தைகளோட போய் நின்னது தான் தப்பு. அந்த கூட்டம் ஏதோ ஒரு காரணத்துக்காக கூட்டம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சுன்னா நம்ம தப்பிச்சுக்க முடியாது. அதனால தயவு செஞ்சு கூட்டத்துக்கு போகாதீங்கன்னு தான் சொல்கிறேன். அதை கூட்டத்துக்கு போகாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். விஜயை பார்க்காதீங்கன்னு சொல்லலை, விஜய் படத்தை பார்க்காதீங்கன்னு சொல்லலை, அந்த கட்சிக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லலை, அந்த கட்சி தப்புன்னு சொல்லலை, நான் எதுவும் சொல்லலை. அந்த கூட்டத்துக்கு போய் நசுங்காதீங்க, அதுவும் இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அதே தான் இப்போவும் சொல்கிறேன். முருகரை கும்பிடாதீங்கன்னு சொல்லலை, முருகரை அந்த கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்லலை, கூட்டத்தில் நசுங்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இது வந்து நான் சொல்கிறேன், அவ்வளோதான். எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உங்கள் இஷ்டம். நான் ஒன்றும் உங்களை கையை பிடிச்சி நிறுத்தி கட்டாயப்படுத்தலை, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு. ராஜேஷ் சாய் அப்படின்னு சொல்லி இவங்க தம்பியா சகோதரியான்னு தெரில, ஓகே, யாராக இருந்தாலும் ஓகே. அதாவது உங்களுக்கு தெரியும், கந்தர் அலங்காரம் அப்படின்ற நூலில் 40வது பாட்டு, அருணகிரிநாதர் பாடின 40வது பாட்டை எடுத்து போட்டு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த பாட்டு இருக்கான். அந்த பாட்டு போட்டு, சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொலிவில் தேம் கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மணமாம் மயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெறுப்பவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் ஐயன் கையெழுத்தே. ஓகேங்களா? இதுக்கான அர்த்தத்தையும் போட்டிருக்காரு. சேல் எனும் மீன்கள் குதித்து திரிவதனால் thiruchendur இல் உள்ள வயல்கள் அழிந்து போயின.
மலர்கொடி போன்ற பெண்களின் மனமானது சோலையிலுள்ள இனிமையான கடம்ப மலர் மாலையை விரும்பியதால் அழிந்து போயிற்று. பெருமை தாங்கிய மயில் வாகனத்துடைய திருமுருகப் பெருமானது வேலாயுதம் பட்டதால் கடலும் சூரபத்மனும், அது கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ், சூரபத்மனும் கிளிஞ்சல் மாலையும் அழிந்து போயின. கிளிஞ்சல் மாலைகளால். இவ்வுலகில் கந்தவேலின் திருவடிகள் அடியேன் தலைமீது பட்டதால் பிரம்மதேவனால் எழுதப்பட்டிருந்த விதி என்னும் கையெழுத்தும் அழிந்து போயிற்று அப்படின்னு ஒரு இது கமெண்ட் போட்டு அடுத்த கமெண்ட்டும் அவரே போட்டிருக்காரு. இந்த பதிவுக்கு கமெண்ட் செய்த அனைவரும் கந்தர் அலங்காரம் 40வது பாடல் சென்று கூகுளில் சர்ச் செய்து பாருங்கள், நீங்களே அர்த்தத்தை தெரிந்து கொள்ளுங்கள். முருகனை நம்பினால் நிச்சயம் தலையெழுத்து மாறும். இதற்கு அருணகிரிநாதரே சாட்சி. இந்த அம்மையார் உலவிக் கொண்டிருக்கிறார்கள். உளவின்னு சொல்லலை, உளறி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத அவர் உலவிக் கொண்டுன்னு டைப் பண்ணிட்டார். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தான், அது சகஜம். நம்ம ஸ்பீடாக பேசும்போது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும். ஓகே, அருணகிரிநாதர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடவுளை நீங்கள் கும்பிட்டீங்கன்னா உங்கள் தலையெழுத்து, கடவுளுடைய பாதம் உங்கள் தலையில் பட்டா உங்கள் தலையெழுத்தே மாற்ற வல்லமை முருகனுக்கு இருக்குன்னு சொல்கிறாரு. கரெக்டு தானே? ஆமாம், சரியா? நீங்கள் அவர் பாதம் பணிஞ்சு கும்பிடுங்க, அவர் உங்கள் தலையெழுத்தை கட்டாயம் மாற்றுவார் உங்களுக்கு அந்த காலகட்டங்கள் வரும்போது. சரிங்களா? இதை நானுமே ஆம் அப்படி தான் சொல்கிறேன். ஓகே, அருணகிரிநாதரும் நானும் ஒன்னே தான் சொல்லிட்டோம். அருணகிரிநாதர் இந்த கோயிலுக்கு போங்க, இந்த Murugar உங்கள் பாவத்தை தீர்த்து வைக்காருன்னு சொல்லலை. அவர் பொத்தம்பதுவா Murugar உங்கள் தலையெழுத்தை மாற்றுவாருன்றாரு. ஏதாவது ஒரு கோயிலுக்கு போக சொல்லியிருக்காரா? இல்லை. ஏதாவது ஒரு நாளில் போக சொல்லியிருக்காரா? அதுவும் இல்லை. முருகரை கும்பிட்டாலே அவர் உங்கள் தலையெழுத்தை மாற்றுவாருன்னு தானே சொல்லியிருக்காரு. அப்போ நான் எங்கே வளர்னேன்? எனக்கு அதுதான் புரியல. நான் எங்கேயாவது உளறிட்டேன்னா என்ன? நான் கரெக்டாக தானே சொன்னேன். அந்த கோயில் கூட்டத்துக்கு போகாதீங்க, அந்த நாட்களில் போய் கூட்டத்தில் நசுங்காதீங்க, உங்கள் பக்கத்தில் இருக்க கோயிலை போய் கும்பிடுங்கன்னு சொன்னேன். அவரும் அந்த பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு அவர் சொல்லலையே. அவர் எங்கே போய் கும்பிட்டாலும் Murugar வந்து உங்களுக்கு தலையெழுத்தை நல்லபடியாக மாற்றுவாருன்னு சொல்லியிருக்காரு. எங்கே வேணாலும் கும்பிடலாம்ல. அதே மாதிரி இந்த நாளில் கும்பிட்டாதான் மாற்றுவாருன்னு அவர் சொல்லலை. எந்த நாளில் வேணாலும் மாற்றுவார் தானே. இதில் நான் எங்கே உளர்னேன்? அவர் என்ன சொன்னாரோ அதே தானே நான் சொல்லியிருக்கேன். அப்போ நான் உளர்றேன்னா அவரையும் நீங்கள் உளர்றேன்னு சொல்கிறீங்களா? அருணகிரிநாதர் உளறிட்டாருன்னு சொல்கிறீங்களா? என்ன இப்படி சொல்லிட்டீங்க அவரை பற்றி? பார்த்துப்பா.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸை ஒரு இது எடுத்து பார்த்ததும் என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். கூட்டத்துக்கு போகாதீங்கன்னு சொன்னால் கோயிலுக்கே போகாதீங்கன்னு சொன்ன மாதிரி, கடவுளையே கும்பிடாதீங்கன்னு சொன்ன மாதிரி நினச்சிக்க கூடாது. அந்த பதிவை முழுமையாக கேட்கணும். அதில் ஒரு தடவைக்கு புரியலன்னா 2 தடவை கேளுங்க. இது ஏன் இந்த மாதிரி ஒரு பதிவுன்னா அந்த வீடியோக்கு கூட போய் பாருங்கள், சரியா? அப்போது அதில் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். கடவுள் மேலே நான் எந்த இதுவும் சொல்லலை. நானும் கடவுளை கும்பிட்றவ தான், கோயிலுக்கு போகிறவ தான். ஆனால் கூட்டமான இடத்துக்கு, கூட்டமான கோயில்களுக்கு நான் போக மாட்டேன். அதை தான் உங்களுக்கும் சொன்னேன். நான் என்ன பண்ணுறேனோ அதை உங்களுக்கும் சொன்னேன். யார் வேணால் என்ன வேணால் போட்டுட்டு போட்டோம், ஓகேங்களா? அதை பற்றியெல்லாம் நம்ம ஒன்றும் கவலைப்பட போகிறதில்ல. நான் முதல்ல சொல்லிட்டேன், எனக்கு வந்து உங்கள் திட்டுன்றது எனக்கு பூ மாலை மாதிரி தான். அது வேற, அதுக்கு தாங்கிக்குவேன். அதுக்கு மேலே ரொம்ப மோசமாலாம் திட்டுனீங்க அப்படின்னா அதை நான் கடவுள்கிட்ட தான் சொல்கிறேன். என் பரம்பரையெல்லாம் திட்டி வச்சுருப்பாங்க, சரிங்களா? அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி ரொம்ப மோசமாக மனசு கஷ்டமாக இருந்தால் நான் தெய்வமே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த கமெண்ட்ஸ்லலாம் அப்படி யாரும் இல்லை, ஓகேங்களா? அதனால் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் யாராவது அந்த மாதிரி மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக பேசினா கடவுள்கிட்ட சொல்லிவிடுங்க, அவர் பார்த்துக்குவார், ஓகேங்களா? இதை தான் உங்ககிட்ட சொல்ல நினச்சேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.